3 விதமான பூரணம் யூஸ் பண்ணி இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த மெத்தட் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா இனிமேல் எப்போதுமே இந்த மெத்தட் மட்டும்தான் பண்ணுவீங்க. இது செஞ்சுட்டே வந்ததில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி உள்ளே போக போக அப்படியே நம்மளுக்கு ஒரு கப்பு மாதிரி வந்துருங்க. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே நம்மளுக்கு முதல்ல ஞாபகம் வருது மோதகம், கொழுக்கட்டை. இதை வந்து விதவிதமான பூரணங்கள் பண்ணலாங்க. நிறைய பூரணம் வெரைட்டிஸ் வந்து இப்போ இந்த காலகட்டத்துலேருந்து இன்னும் இனோவேட்டிவாக நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் ரொம்ப பேசிக்காக அந்த காலத்துலேருந்து பண்ணிகிட்டு இருந்த ஒரு சில பூரணங்களோட இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக மோதகம் ப்ளஸ் கொழுக்கட்டை எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஒரு காரம், 2 ஸ்வீட், 3 விதமான பூரணம் யூஸ் பண்ணி இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். முதல்ல மேல் மாவு தயாரிக்கும் விதம். மேல் மாவு தயாரிக்கிறதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஆனால் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பாரம்பரியமாக அந்த காலத்துலேருந்து செஞ்சிட்டு வந்துட்டு இருந்த ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தட், அதாவது அரைச்சி செய்கிற மெத்தட், பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி செய்கிற மெத்தட் இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறேன். மேல் மாவு தயாரிக்கிறதுக்கு முதல்ல என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாம். அரைச்சி செய்யும் கொழுக்கட்டைக்கு மேல் மாவு தயாரிப்பதற்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி 1 கப், உப்பு 2 சிட்டிகை, எண்ணெய் அரை டீஸ்பூன். ஒரு அழாக்கு பச்சரிசியை கழுவிட்டு 1க்கு 2 தண்ணி. நீங்கள் எதில் அளக்குறீங்களோ, இப்போ ஒரு அழாக்கு கோபுரமாக ஒரு கப்பில் அளந்தீங்கன்னா அதில் 2 டம்ளர் தண்ணி, அதுலேயே 2 டம்ளர் தண்ணி. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான மெஷர்மெண்ட் இதுக்கு. உப்பு ரொம்ப குறைவாக தான் இதுக்கு சேர்க்கணும். பச்சரிசியை கழுவிட்டு அந்த 2 மடங்கு தண்ணியில் ஒரு பங்கு தண்ணியை வந்து இதில் ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அரைக்கிறப்ப பூரா தண்ணியை ஊற்றி அரைச்சிங்கன்னா சீக்கிரமாக அரைப்படாது. அதனால் கொஞ்சம் அந்த தண்ணியை வந்து வடிச்சிட்டு கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. பிறகு மீதி இருக்கிற தண்ணியை சேர்த்துக்கோங்க. பொதுவாக இந்த ஒரு அழகுக்கு நம்ம பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சமாக உப்பு தேவை. இந்த அளவுக்கு உப்பு போட்டால் போதுமானதுங்க. நான் இப்போ வந்து உப்பு போட்டு அரைச்சி வச்சுட்டேன். இந்த மாதிரி ஒரு கப் தண்ணிக்கு இந்த அளவு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நீர்க்க இருக்குது. இப்போ மீதி ஒரு கப் தண்ணியை வந்து நான் இங்கே அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியில் ரொம்ப கொஞ்சமாக எண்ணெய் விடணுங்க. அதிகம் எண்ணெய் விட்டுறாதீங்க, கொஞ்சமாக தான் எண்ணெய் தேவை. இப்போ இந்த மாவை வந்து நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி பாருங்கள் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தணலை குறைச்சிக்கிறேன். குறைச்சிட்டு அதிகம் எண்ணெய் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இதை ஊற்றிக்கிட்டே கிளறணும். கட்டி தட்டாமல் இருக்கணுங்க, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
இப்போ நம்ம கலந்து விட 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 அது அப்படியே கெட்டிப்படும். விடாமல் கலந்து விடுங்க. இதுக்கு வந்து நான்ஸ்டிக் பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லா வரும். இல்லைன்னா அடி கனமான வாணலி வச்சுக்கோங்க. நல்லா திக்காக இருக்கிற வாணலி வைக்கணும். மெல்லிசாக இருக்கிற வாணலி வைக்காதீங்க. பாத்திரமாக இருந்தால் கூட அடி கனமாக இருக்கிற பாத்திரத்தில் கிளறலாம். நான் ஒரே வாட்டி நிறைய போட்டுறாதீங்க, நம்மளுக்கு வந்து கிளறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த மாவு வந்து அப்படியே கெட்டிப்பட்ட பட பட பார்த்திங்கன்னா வந்து கிளற கஷ்டமாக இருக்கும். ஒரு டயத்துக்கு ஒரு அழாக்கு போட்டிங்கன்னா ஈஸியாக கிளறிடலாம். அதுக்கு மேலே போடுறதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் லேடிஸ்க்கு. நம்ம இந்த கலந்து விடுறப்ப பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மாவு வந்து பச்சையாக இல்லாத இருக்கிற அளவுக்கு பார்க்கணுங்க. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த மாவு வந்து சூடாக இருக்கிறப்பயே பிசையணுங்க. கை பொறுக்கிற சூடு இருக்கிறப்பயே நம்ம பிசையணும். கொஞ்சம் கையில் வந்து தண்ணி வந்து பத்தலைன்னா கொஞ்சம் தெளிச்சிக்கலாம். லேசாக தண்ணி தெளிச்சிக்கிறேன். கை பொறுக்கிற சூட்லேயே பிசைஞ்சிடணும். ரொம்ப வந்து நேரம் கழித்து பிசையக்கூடாது. இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இப்போ இந்த கொழுக்கட்டை மாவு வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு எப்படி பார்க்கணுன்னாக்கா, இப்போ கொஞ்சம் மாவு எடுத்துக்கோங்க. இப்போ கையில் இப்படி உருட்டணும். உருட்டுறப்போ ஓரங்களில் உடையக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். உடஞ்சதுன்னா நல்லா வராதுங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் பிசையணும்னு அர்த்தம் உடஞ்சதுன்னா. இங்கே ஒரு கேசரால ஈரத்துணி போட்டு வச்சுருக்கேங்க. இந்த பிசைஞ்ச மாவை இப்போ இதில் போட்டுடலாம். இப்போ இதை வந்து மூடிட்டு ஆறாமல் இருக்கணுங்க. இது அப்படியே இருக்கட்டும், பூரணம் பண்ணிக்கலாம். இப்படி வச்சுறேன். இது வந்து பயத்தம் பருப்பு பூரணம், காரம் சேர்த்த பூரணம். இதுக்கு வந்து பயத்தம் பருப்பை கிள்ளு பதமாக வேக வச்சு வடித்து வச்சுக்கணும். தேவையான அளவு உப்பு, எலுமிச்சைப்பழ ஜூஸ், கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய் அரைச்ச விழுது, மஞ்சள் தூள், கடுகு, தேங்காய் துருவல், பெருங்காயத்தூள், தேவையான அளவு எண்ணெய். இது வந்து முந்திரி பருப்பு. இதோட வந்து கருப்பட்டி வெல்லத்தை வந்து ஃபைனாக பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் டெசிகேட்டட் கோகோனட், அதாவது தேங்காய், உலர்ந்த தேங்காய் பொடி கடைகளில் கிடைக்கிறது. இது மூணும் சேர்த்து நம்ம வந்து மிக்சியில் வந்து விட்டு விட்டு ஏக்கி பவுட்ரு பண்ணிக்கணும். இது வந்து நல்லா ட்ரையாக இருக்கணுங்க, வெயிலில் காய வச்சுருக்கணும். இந்த மூணையும் சேர்த்து இந்த மாதிரி கொரகொரப்பாக பவுட்ரு பண்ணியிருக்கேங்க. ரொம்ப நைஸாக பவுட்ரு பண்ணாதுங்க, இப்படி தான் இருக்கணும். நான் வந்து பனங்கருப்பட்டி போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் வந்து சர்க்கரை போடலாம், இல்லை வெல்லம் போடலாம், உங்களுடைய விருப்பம். இது எள்ளு பூரணம். நம்ம எள்ளு உருண்டை பண்ணுறோம் இல்லைங்களா, அது மாதிரி எள்ளை வந்து வறுத்துக்கணும். நான் வந்து வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு ரெண்டும் சேர்த்து வறுத்துருக்கேன். அதோடு வந்து வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டு மிக்சியில் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஒரு பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடாத பிறகு கடுகு சேர்த்துக்கலாம்.
இது பாருங்கள், நல்லா வெடிக்க ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி இஞ்சி பச்சை மிளகாய் விழுது சேர்த்துக்கலாம். இதோட வேக வச்சிருக்கிற பைத்தம்பருப்பு. இப்போ இது கொஞ்சம் வந்து சாஃப்டாக வெந்துருச்சு, அதனால கொஞ்சம் தேங்காய் துருவல் இப்பயே சேர்த்துறேங்க. தகுந்த அளவு உப்பு சேர்த்துலாம். ரொம்ப கொஞ்சமாக உப்பு போகிறோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ இது பாருங்கள், மஞ்சத்தூள் வந்து நான் முதலையே போட்டுட்டேன், அதனால் இப்போ சேர்க்கலை. இதில் வந்து உப்பு சேர்த்துட்டோம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் ஜூஸ் பிழிஞ்சிடலாம். ரொம்ப ஃப்ரை பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்க. இப்போ அடுப்பு அணைச்சிடுறேன். அது நல்லா கலந்துட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்துடலாம். இந்த பயத்தம்பருப்பு பூர்ணம் ரெடி. மோதகம் பண்ணுறதுக்கு இப்போ விதவிதமான மோல்டு கிடைக்குதுங்க. இது அந்த காலத்துலேருந்து இருக்கிற ஒரு மோதகம் மோல்டு. இப்போ நிறைய பிளாஸ்டிக்கில் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் அதுக்கு முதல்ல வந்து இதெல்லாம் வரதுக்கு முன்னாலே கையிலேயே பண்ணுவோம். உங்களுக்கு நான் வந்து ரெண்டு விதமாகவும் செஞ்சு காமிக்கிறேன். கொழுக்கட்டைக்கு மேல் மாவுக்கு ரெண்டுக்குமே வந்து இந்த மாதிரி இப்போ கேசரால் வச்சதுலேருந்து உருண்டை எடுத்து இப்படி உருட்டணுங்க. உருண்டையாக எடுத்துகிட்டு இப்போ சின்னதுக்கு வந்து கொஞ்சம் சின்னதாக பண்ணுறேன், பெருசுக்கு வந்து நம்ம கையில் பண்ணுறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறேன். கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிட்டு இதை வந்து நல்லா பிசையணும். பிசைஞ்சிட்டு நம்ம இந்த மாதிரி உருட்டுறப்போ உடையக்கூடாதுங்க. அந்த மாதிரி அப்படியே உருண்டை பண்ணிக்கணும். இதை வந்து ஈரத்துணி போட்டு மூடி வைக்கணுங்க. எப்போவுமே ஓப்பனாக வைக்கக்கூடாது. மாவு நல்லா பிசைஞ்சிருந்தால் நல்லா வரும். இதுக்கு வந்து நம்ம தேங்காய் பூரணம் பண்ணுவாங்க ஸ்வீட்டுக்கு. இப்போ நான் இது வந்து பைத்தம்பருப்பு பூரணத்தை எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி செஞ்ச உருண்டை வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். லேசாக இப்படி ஓரத்தை ப்ரெஸ் பண்ணணும். மாவு நல்லா பிசைஞ்சிருக்கணுங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இப்படி ஓரம், அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த விரலால் இப்படி லேசாக அழுத்தம் கொடுக்கணும். செகண்ட் ரவுண்டு இப்படி சுற்றிட்டே வரணும். இப்படி செஞ்சுட்டே வந்ததில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி உள்ளே போக போக அப்படியே நம்மளுக்கு ஒரு கப்பு மாதிரி வந்துருங்க. ஈவனாக ப்ரெஷர் கொடுத்து நம்மளுக்கு வேணுங்கிற ஒரு திக்னஸை செஞ்சுக்கணும். இப்போ இந்த பயத்தம்பருப்பு பூர்ணத்தை வச்சுக்கிறேன். இப்போ இதை வந்து நம்மளுக்கு தேவையான அளவு வச்சுக்கோங்க, அதிகம் வைக்காதீங்க. இப்போ இதை வந்து ஃபோல்ட் பண்ணுறப்போ இந்த பூரணம் வந்து உள்ளே இருக்கணுங்க. இதை வந்து கரெக்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணணும்.
இது நல்லா இப்படி சீல் பண்ண பிறகு நம்ம வந்து கை விரல் இருக்கு இல்லையா, இதால் எப்படி ஃபோல்ட் பண்ணணும். ஒரு பூரி மாதிரி வரும். முறுக்குக்கெல்லாம் ஒரு பூரி மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதை வந்து இலை போட்டு வச்சுருக்கேங்க, இதில் வைக்கிறேன். இது ஆறிடாமல் இருக்கணும், அதனால இப்படி மூடி வச்சுட்டு அடுத்ததை பண்ணலாம். இப்போ இதில் வந்து முந்திரி பூரணம் வைக்கிறேங்க. இப்போ நம்ம இதை இப்படியே லிஃப்ட் பண்ணிவிட்டு மூடணும். நம்ம ஒரு மணி பேக்கெல்லாம் இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி இப்படி பண்ணணும். இப்போ கீழ்பாகம் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கணும். கையில் பண்ணுறப்ப இப்படி பண்ணலாம். இந்த ஒரு குட்டி மோல்டு இருக்குது பாருங்கள், இதில் வந்து எப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த உள்ளே வந்து எண்ணெய் பூசிக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு க்ரூவ்ஸ் இருக்கும், அதனால் கொஞ்சம் தாராளமாக ஃபஸ்ட் டைம் மட்டும் எண்ணெய் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து இப்படி லாக் இருக்கும், இப்படி வச்சுக்கணும். இது வந்து அடுத்த பூர்ணம் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உருண்டை உருட்டிக்கணும். இப்போ நம்ம நல்லா உருட்டினதை வந்து இதுக்குள்ளார வைக்கணும். அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நம்ம கை விரல்களால் நல்லா வந்து குழி பண்ணணும். உள்ளே அந்த டெப்த்து எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு குழி பண்ணணும். இதில் வந்து இந்த பூரணத்தை நம்ம தேவையான அளவு ரொப்பிக்கலாம். இன்னும் கொஞ்சம் மாலை வந்து மேலே போட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்போ இதை வந்து இந்த லாக்கை வந்து ரிலீஸ் பண்ணணுங்க. இதை வந்து அப்படியே எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஷேப் வந்துருச்சு. இப்போ இதை இதில் வச்சிடுறேன். 7 நிமிஷம் வெந்தால் போதுமானது. சம்டைம்ஸ் வந்து 10 மினிட்ஸ் கூட ஆகலாம், நம்பர் ஆஃப் கொழுக்கட்டை நிறையா வைக்கிறப்போ. ஆனால் அதுக்கு மேலே வைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் 7 நிமிஷம் வச்சு எடுத்தாலே போதுமானது. அப்போ தான் கொழுக்கட்டை சாஃப்டாக இருக்கும். அந்த மேல் மாவு ஆல்ரெடி நம்ம வெந்த மாவு தானே, அதனால் வந்து அதிக நேரம் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த ஒரு பளபளப்பு வரும் பாருங்கள், அந்த பளபளப்பு வரப்போ எடுத்துட்டா போதுமானது.
இப்போ நல்லா விசில் சவுண்டு வந்துருச்சுங்க. 7 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்து மெதுவாக திறந்து பார்க்கலாம். இது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, பளபளன்னு வந்துருச்சு. இப்போ இந்த கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது அப்படியே சுட சுட எடுத்து வச்சிங்கன்னா அது வந்து கீழ்ப்பாகம் அதில் ஒட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒரு செகண்ட் விட்ட பிறகு நம்ம எடுத்து வைக்கலாம். மிக சுவையான நல்ல சாஃப்டான கொழுக்கட்டை ரெடிங்க. இப்போ வந்து நான் 3 பூர்ணம் சொல்லியிருக்கேன். இந்த 3 பூர்ணமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. அந்த படி ஃபாலோ பண்ணாக்கா ஒரு பிகினராக இருந்தால் கூட எல்லாருக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். இந்த மெத்தட் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா இனிமேல் எப்போதுமே இந்த மெத்தட் மட்டும்தான் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மெத்தட், நல்ல ஒரு பாரம்பரியமான ஒரு மெத்தட் இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மறுபடியும் எல்லோருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.